தமிழ்நாடு முழுவதும் mugilan எங்கே, mugilan எங்கே என்று குரல் கேட்டுக்கொண்டிருக்கிறது. mugilan எங்கே என்று எல்லா இடத்திலும் தேடுகிறோம் என்கிறார்கள். ஆனால் எல்லாம் அறிந்தவர்களாக இருக்கிற அவர்கள் தேட வேண்டிய இடத்தில் தேடவில்லை. mugilan எங்கே என்பதை விட mugilan இருக்கிறாரா என்கிற கவலையோடு தான் நான் இதனை கேட்கிறேன். தூத்துக்குடியினுடைய துப்பாக்கிச் சூடு சம்பவத்தை வெளிக்காட்டியதற்கு பிறகு காணாமல் அடித்திருக்கிறார்கள் என்றால் எப்படி இதனை பொறுத்து கொண்டிருப்பது? ஒரு போரை காரணங்காட்டி தேர்தலை நடத்தாமல் நெருக்கடி நிலையை அறிவித்து விடலாம் என்கிற எண்ணம் தான் அவர்களிடத்திலே இருந்தது. ஆனால் இம்ரான் கான் அவருடைய ஆசையில் மண்ணை போட்டு விட்டார். தொலைச்சு விடுவோம் என்று மத்திய அரசு திரும்ப திரும்ப சொன்னது பாகிஸ்தானை பார்த்து மிரட்டுகிறதோ என்று நினைத்தோம். இல்லை, அவர்கள் இந்த கோப்புகளை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். திருக்குறளை இழித்து பேசினால் தில்லியிலே பெரும் பொறுப்பு என்கிற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. நான் இறந்த பிறகு இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று எழுதுங்கள் என்று சொன்ன ஜி யு போப்பை தமிழுக்கு எதிரியாக நீங்கள் காட்டுகிறீர்களே, நெஞ்சில் கொஞ்சமாவது உங்களுக்கு நியாய உணர்வு இருக்கிறதா? நாமெல்லாம் திருக்குறள் தமிழ் படித்ததால் திருக்குறள் படித்தோம். ஜி யு போப் போன்றவர்கள் திருக்குறள் படித்ததால் தமிழ் படித்தார்கள். திருக்குறளை இழிவுபடுத்தினால் தில்லியிலே பெரும் பொறுப்பு என்பது என்ன நியாயம்? எனவே திருக்குறளை இழிவுபடுத்தி இருக்கிறார் என்றால் தமிழை இழிவுபடுத்தி இருக்கிறார் என்று பொருள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் செம்மொழி விருது குழுவில் நாகசாமி நியமிக்கப்பட்டதை கண்டித்து நடத்தப்படுகிறது என்றாலும் அந்த ஒரே ஒரு நிகழ்வுக்காக மட்டுமில்லை. இன்றைக்கு மத்திய மாநில அரசுகள் இந்த நாட்டை எப்படி அழிவு போக்கிற்கு கொண்டு போய் கொண்டிருக்கின்றன என்பதை சேர்த்து விளக்குவதற்காகவும் தான் கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து ஏறத்தாழ இருபத்தி ஐந்து நாள்கள் ஆகின்றன தமிழ்நாடு முழுவதும் mugilan எங்கே, mugilan எங்கே என்று குரல் கேட்டுக்கொண்டிருக்கிறது. mugilan எங்கே என்று எல்லா இடத்திலும் தேடுகிறோம் என்கிறார்கள். ஆனால் எல்லாம் அறிந்தவர்களாக இருக்கிற அவர்கள் தேட வேண்டிய இடத்தில் தேடவில்லை. சென்னையிலே இருந்து மதுரைக்கு புறப்பட்ட ஒருவர் இடையிலே காணாமல் போனார். எதற்கு பிறகு? ஒரு அறிக்கையை, ஒரு படத்தை வெளியிட்ட பிறகு அவர் காணாமல் போனார். தூத்துக்குடியிலே நடந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்தை அப்படியே ஒரு காணொளி படமாக அவர் வெளியிட்டதற்கு பிறகு அவர் மதுரைக்கு வருகிற வழியிலே காணாமல் போய்விட்டார் என்றால் யார் கடத்தி இருப்பார்கள் என்பது நமக்கு தெரியவில்லையா? mugilan எங்கே என்பதை விட mugilan இருக்கிறாரா என்கிற கவலையோடு தான் நான் இதனை கேட்கிறேன். தபோல்கர், கல்புர்கி, கோவிந்த் பன்சாரே, கௌரி லங்கேஷ் வரிசையிலே அடுத்து யார் என்கிற கேள்வி இந்த நாட்டில் இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசில் mugilan என்கிற ஒரு சுற்றுச்சூழலியல் போராளியை தூத்துக்குடியினுடைய துப்பாக்கிச் சூடு சம்பவத்தை வெளிக்காட்டியதற்கு பிறகு காணாமல் அடித்திருக்கிறார்கள் என்றால் எப்படி இதனை பொறுத்து கொண்டிருப்பது?
இப்படி பல்வேறு செய்திகள் திடீரென்று அவர்களுக்கெல்லாம் நினைவுக்கு வருகிறது. இப்போதுதான் இத்தனை காலம் ஆட்சியிலிருந்து விட்டு இப்போது சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் சென்ட்ரல் ஸ்டேஷன் என்று பெயர் சூட்டப் போகிறோம் என்பதை விட பச்சையாக தேர்தலுக்கு மறைமுகமாக நாங்கள் இதனை சொல்லுகிறோம் என்பதை தவிர வேறு என்ன செயல் இருக்கிறது? எல்லா விதத்திலும் தமிழனை இழிவுபடுத்துகிறதன் உச்சக்கட்டமாகத்தான் இன்றைக்கு நாகசாமியை நியமித்திருக்கிறார்கள். அடிப்படையாக சொன்னால் தேர்தலை நடத்துவதாகவே மத்திய அரசு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. பத்து நாள்களுக்கு முன்னால் வரை ஒரு போரை காரணங்காட்டி தேர்தலை நடத்தாமல் நெருக்கடி நிலையை அறிவித்து விடலாம் என்கிற எண்ணம் தான் அவர்களிடத்திலே இருந்தது. அபிநந்தன் என்கிற விமானி பாகிஸ்தானிலே சிக்கிக்கொண்ட பிறகு அதையே அடிப்படையாக வைத்து ஒரு பெரிய போரை பாகிஸ்தான் மீது தொடங்கி போர்க்காலம் என்பதால் தேர்தல் இல்லை என்று அவர்கள் அறிவிப்பதற்கு திட்டமிட்டிருக்கலாம். ஆனால் இம்ரான் கான் அவருடைய ஆசையில் மண்ணை போட்டு விட்டார். அபிநந்தன் இன்றைக்கு உண்மையாக தேர்தல் நடக்கப் போகிறது என்றால் இந்திய பிரதமர் அதை அறிவிக்கவில்லை, பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கானுடைய செயலால் தான் இன்றைக்கு இந்தியாவிலே தேர்தல் வரப்போகிறது என்பது வெளிப்படையான செய்தி. அதற்கு பிறகு ரஃபேல் ஊழல் பற்றி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி பல்வேறு சான்றுகளை முன்வைத்ததற்கு பின்னால் அதற்கு எந்த விடையும் சொல்லாமல் அதனை நாடாளுமன்றத்தினுடைய கூட்டு குழுவிற்கு அனுமதிப்ப அனுப்புவதற்கும் சம்மதிக்காமல் கடைசியாக அதற்கு இன்றைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன தீர்வு என்றால், ரஃபேல் ஊழல் தொடர்பான கோப்புகள் எல்லாவற்றையும் காணவில்லை, யாரோ திருடி கொண்டு போய்விட்டார்கள். ஒரு கோப்புகளை கூட காப்பாற்ற முடியாத இந்த அரசு இந்த நாட்டை காப்பாற்றும் என்று எப்படி நாம் எதிர்பார்ப்பது? அடிப்படையில் கோப்புகளை கூட காப்பாற்ற முடியவில்லை என்றவர்கள் பச்சையாக பொய் சொல்லுகிறார்கள். என்ன நியாயம்? சமூக வலைத்தளத்திலே ஒரு இளைஞன் எழுதியிருந்தான், தொலைச்சுப்பிடுவோம் என்று மத்திய அரசு திரும்ப திரும்ப சொன்னது பாகிஸ்தானை பார்த்து மிரட்டுகிறதோ என்று நினைத்தோம். இல்லை, அவர்கள் இந்த கோப்புகளை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். தொலைச்சுப்பிடுவோம் என்றது இந்த கோப்புகளைத்தான் என்பது இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. எனவே இப்படி ரஃபேல் தொடர்பான கோப்புகள் தொலைக்கப்பட்டிருக்கின்றன. நாட்டில் எல்லா இடத்திலும் எத்தனை விதமான இன்னல்கள் நிலவுகின்றன என்பதை நாம் ஒரு பொதுக்கூட்டங்களில் பேச வேண்டும். திருக்குறளை இழித்து பேசினால் தில்லியிலே பெரும் பொறுப்பு என்கிற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. திருக்குறளினுடைய அறத்துப்பால் தர்மசாஸ்திரத்திலிருந்தும், பொருட்பால் சாணக்கியனின் அர்த்த சாஸ்திரத்திலிருந்தும், காமத்துப்பால் வாத்யாசனரினுடைய காமசூத்திரத்திலிருந்தும் தழுவி எழுதப்பட்டிருக்கிற நூல் என்று இதுவரையில் யாரும் சொல்லாத மிகப்பெரிய இழி சொற்களை திருக்குறளின் மீது எடுத்து வீசியிருக்கிற நாகனுடைய அந்த நூல் தமிழ்நாட்டிற்கே ஒரு அவமானமாக இருக்கிறது. அந்த நூல் பற்றி பெரியார் திடலில் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய போது சொன்ன அந்த செய்தி நினைவிருக்கிறது. இந்த புத்தகம் விமர்சிக்கப்பட வேண்டிய நூல் இல்லை, கொளுத்தப்பட வேண்டிய நூல் என்று அன்றைக்கு சொன்னோம். அப்படிப்பட்ட ஒரு நூலை எழுதியிருக்கிற, தமிழையும் திருக்குறளையும் இழிவுபடுத்தி இருக்கிற அந்த நாகசாமிக்கு இன்று தில்லியில் மத்திய அரசு ஒரு பெரும் பொறுப்பை வழங்கியிருக்கிறது. என்ன பொறுப்பென்றால், செம்மொழியாக தமிழையாக்க நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களினுடைய முயற்சி வெற்றி பெற்று ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டுக்கும் மேலான போராட்டம் அது. ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக கால்வெல் அவர்கள் சமஸ்கிருதத்திலிருந்து வந்த மொழி இல்லை தமிழ், இதற்கு ஒரு தனித்துவம் உண்டு, தனித்து இயங்குகிற வல்லமை உண்டு என்று எழுதியதற்கு பிறகு அது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாவது ஆண்டு பரிதிமாற் கலைஞர் அவர்கள் இது செம்மொழி என்பதற்கான அனைத்து சான்றுகளையும் எடுத்துக்காட்டி ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தமிழர்கள் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் போராடி அதற்கு பிறகு நம்முடைய அருமை தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவரினுடைய அழுத்தம் காரணமாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தில்லியில் இருக்கிற மத்திய அரசு தமிழை செம்மொழி என்று அறிவித்தது. அவர்கள் அறிவித்தாலும் அறிவிக்கவில்லை என்றாலும் தமிழ் செம்மொழிதான். இருந்தாலும் செம்மொழி என்று அறிவிக்கப்படுகிற போது தமிழ் உலகெங்கும் பரவுவதற்கான வாய்ப்பு வகைகள் கூடும். ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல வேண்டுமானால், நான் லண்டன் போயிருந்த போது ஒரு இனிய செய்தியை நான் கேள்விப்பட்டேன். அங்கே இருக்கிற தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு அந்த தமிழ் பாடத்தையும் கணக்கிலே எடுத்துக்கொண்டு, எதனால் என்றால் தமிழ் செம்மொழி அறிவிக்கப்பட்ட காரணத்தால் அங்கே படிக்கிற பிள்ளைகள் ஆங்கிலம், அறிவியல் என்ன படித்தாலும் மேலே மருத்துவ பட்டம் வரைக்கும் போகிற போது தமிழில் அவர்கள் எடுக்கிற மதிப்பெண்களையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் நம் பிள்ளைகளுக்கு அங்கே இடம் கொடுக்கிறது என்கிற செய்தியை நேரடியாக நான் பார்த்தேன். இன்றைக்கு கேம்பிரிட்ஜிலேயும் தமிழ் படிக்கிற மாணவர்கள் இடம் பெற்றிருக்கிறார்கள் என்றால் தலைவர் கலைஞர் அவர்களை நன்றி உணர்ச்சியோடு இந்த நேரத்தில் நான் நினைத்து பார்க்கிறேன். எனவே நம்முடைய ஆட்சியில் செய்த அந்த பயன்களை எல்லாம் தாண்டி இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? அந்த செம்மொழி என்று அறிவிக்கப்பட்ட பிறகு ஆண்டுதோறும் மூவருக்கு, மூத்தவர்களுக்கும் இளைஞர்களுக்குமான செம்மொழி அறிஞர்கள் விருது வழங்கப்படுகின்றன. அந்த விருதுகளை தேர்ந்தெடுப்பதற்கு ஐவரை கொண்ட குழுவை மத்திய அரசு அமைத்திருக்கிறது. முன்னாள் தேர்தல் ஆணையர் கோபால்சாமி ஐயங்கார் தலைமையில் நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த குழுவில் வெங்கடேச வெங்கட வெங்கட நரசையா என்கிற தமிழ் அறியாத ஒரு தெலுங்கு அறிஞரும், நம்முடைய பேரூர் அடிகளார் அவர்களும் தமிழை இழிவு செய்த நாகசாமியும் அந்த குழுவில் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனை கடுமையாக கண்டித்து தமிழ்நாட்டிலே யார் குரல் எழுப்பியிருக்கிறார்கள் என்றால், முதல் அறிக்கை நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தளபதி அவர்களிடமிருந்து வெளிவந்தது. அவர்தான் நாகசாமிக்கு எந்த தகுதியும் இல்லை, அவரை ஒரு நாளும் இந்த குழுவிலே அமர்த்தக்கூடாது என்று கண்டித்து அறிக்கை விட்டார். அதற்கு நேற்று நாகசாமி அவர்கள் ஒரு விடை அனுப்பியிருக்கிறார். அதை தினமணி போன்ற பத்திரிகைகள் வெளியிட்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். அந்த விடையில் கூட என்ன இருக்கிறது என்றால், கோவையிலே நடைபெற்ற செம்மொழி மாநாட்டில் கூட தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை துணை தலைவராக ஒரு குழுவிற்கு நியமித்தார் என்று. உண்மைதான், அவர் தொல்லியல் துறையில் ஆய்வாளராக இயக்குநராக இருந்த காரணத்தால் தலைவர் அவர்கள் யார் பார்ப்பனர் என்பதையெல்லாம் கூட பார்க்காமல் இருந்த பொறுப்பை மதித்து பெருந்தன்மையோடு கலைஞர் உங்களை அந்த இடத்திலே உட்கார வைத்தாரே தவிர, அங்கே நீங்கள் உட்கார வைக்கப்பட்ட காரணத்தினாலேயே நீங்கள் தமிழ் அறிஞர் என்றோ தமிழுக்கு ஆதரவானவர் என்றோ ஆகிவிடாது. அதற்கு கீழே அந்த விடையிலே மறுபடியும் அந்த நாகசாமி என்ன சொல்கிறார் என்றால், திருக்குறள் என்பது வடமொழி இலக்கியங்களினுடைய தழுவல் தான் என்பதை எனக்கு முன்பே அறிஞர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் என்று மறுபடியும் தன் கருத்தை வலியுறுத்தியே அவர் எழுதுகிறார் என்றால், இதற்கு பிறகும் தமிழர்கள் இதை சகித்து கொண்டிருக்க முடியாது என்கிற அடிப்படையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். விடுதலையில் ஆசிரியர் அவர்கள் இதை கண்டித்து தலையங்கம் எழுதியிருக்கிறார்கள். இந்த இடத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் அடிப்படையில் ஒரு செய்தியை சொல்ல வேண்டுமானால், நேற்றைக்கு யாரையெல்லாம் நாகசாமி எடுத்துக்காட்டாக காட்டியிருக்கிறார்? ஜியு போப்பை எடுத்து காட்டியிருக்கிறார், எல்லீஸை எடுத்து காட்டியிருக்கிறார். ஜியு போப்பினுடைய கல்லறையிலே அப்படி எழுதப்படவில்லை என்பது உண்மைதான். ஆனால் நான் இறந்த பிறகு இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று எழுதுங்கள் என்று சொன்ன ஜியு போப்பை தமிழுக்கு எதிரியாக நீங்கள் காட்டுகிறீர்களே, நெஞ்சில் கொஞ்சமாவது உங்களுக்கு நியாய உணர்வு இருக்கிறதா? நண்பர்களே, ஒன்றை சொல்ல வேண்டும். நாமெல்லாம் திருக்குறள் தமிழ் படித்ததால் திருக்குறள் படித்தோம். ஜியு போப் போன்றவர்கள் திருக்குறள் படித்ததால் தமிழ் படித்தார்கள். திருக்குறள் தான் அவர்களை தமிழை படிக்க தூண்டியது. திருக்குறளின் மீது மாறாத அன்பு கொண்டவராக விளங்கிய ஜியு போப் திருக்குறளுக்கும் திருவாசகத்துக்கும் ஆங்கிலத்தில் அவர் எழுதிய உரைதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் போய் சேர்ந்திருக்கிறது. அதைவிட பெரிய கொடுமை, ஃபாதர் எல்லீஸை அவர் முன்னுதாரணமாக காட்டுகிறாரே. ஃபாதர் எல்லீஸ் அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகத்தில் இப்படி திருக்குறள் அங்கிருந்து தழுவப்பட்டது என்று எழுதியிருக்கிறாராம். கவிஞர் அவர்கள் அறிவார்கள், எல்லீஸ் ஒரு நூலுக்கு முன்னுரைதான் எழுதியிருக்கிறாரே தவிர நூல் எழுதவில்லை.
எழுதாத நூலிலிருந்து எடுத்துக்காட்டுகிற ஒரு பெரிய தொல்லியல் துறை ஆய்வு அறிஞர் இல்லையா? அவர் எழுதியது ஒரு தெலுங்கு நூலுக்கான முன்னுரை. எல்லிஸ் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாவது ஆண்டு ஒரு தெலுங்கு புத்தகத்துக்கு முன்னுரை எழுதுகிற போது என்ன எழுதினார் என்றால், சமஸ்கிருதத்திலிருந்து தான் இந்தியாவினுடைய எல்லா மொழிகளும் கிடைத்திருக்கின்றன என்று ஒரு தவறான கருத்து இங்கே இருக்கிறது. இல்லை, தமிழ் என்பது தனித்த செம்மொழி தன்மை வாய்ந்த மொழி என்று உலகத்துக்கு சொன்னவன் ஃபாதர் எல்லிஸ் தான். எப்போது? கால்டுவெல் சொல்லுவதற்கு சரியாக நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால். கால்டுவெல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் என்ன சொன்னாரோ அதை நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் முதலில் உலகத்துக்கு சொன்னவர் எல்லிஸ். ஆனால் எல்லிஸின் வாழ்க்கையில் நடந்த ஒரு துயரம் நமக்கு உண்மைகளை வரவிடாமல் செய்துவிட்டது. எல்லிஸ் சொன்னார், நான் என் நாற்பது வயது வரையில் செய்திகளை எல்லாம் சேகரிப்பேன், நாற்பது வயதுக்கு பிறகு நான் சேகரித்த செய்திகளை வைத்து பெரிய நூல்களை சா ஆதாரப்பூர்வத்தோடு எழுதுவேன் என்று சொன்னார். தமிழர்களுக்கு கிடைக்காமல் போய்விட்ட அந்த நூல்கள் ஏன் கிடைக்கவில்லை என்றால், நாற்பது வயதுக்கு பிறகு எல்லாவற்றையும் எழுதுவேன் என்று எல்லிஸ் சொன்னார். முப்பத்தி ஒன்பதாவது வயதில் அவர் இறந்து போய்விட்டார். எனவே இதுதான் உண்மை. இதனை அப்படியே நாகசாமி மறைத்து எல்லீசும் போப்புமே திருக்குறளுக்கு எதிராக சொல்லியிருக்கிறார்கள் என்பதை போல சொல்லியிருக்கிற ஒரு இடி நிலையையும் இந்த ஆர்ப்பாட்டம் கண்டிக்கிறது. நீங்கள் உண்மையை சொல்லுவதற்கு கூட வக்கில்லாமல் எல்லா விதமான பொய்களையும் சொல்லுவதற்கு கூச்சப்படாமல் இருக்கிற இந்த மத்திய அரசை, அது நியமித்திருக்கிற நாகசாமியை நாம் கண்டிக்கிறோம். எனவே தமிழை, திருக்குறளை இழிவுபடுத்துகிற, எண்ணி பாருங்கள், திருக்குறளை இழிவுபடுத்தினால் தில்லியிலே பெரும் பொறுப்பு என்பது என்ன நியாயம்? எனவே திருக்குறளை இழிவுபடுத்தி இருக்கிறார் என்றால் தமிழை இழிவுபடுத்தி இருக்கிறார் என்று பொருள். தமிழனின் முகவரியும் முகமும் திருக்குறள் தான் என்பதை என்றைக்கும் நாம் சொல்லுவோம். திருக்குறளை போல ஆழ்ந்த செறிவுள்ள கருத்துக்களை தந்திருக்கிற நூல் வேறெங்கும் இருக்க முடியாது. அந்த நூலையே இழிவுபடுத்திய நாகசாமியை அந்த மூத்த உறுப்பினர்கள், தேர்வுக்குழு உறுப்பினர்கள் பட்டியலிலே சேர்த்திருக்கிற மத்திய அரசை கண்டிக்கிறோம். நாகசாமி அந்த குழுவிலே இருந்து நீக்கப்பட வேண்டும் என்று தமிழர்களின் சார்பாக திராவிட இயக்க தமிழர் பேரவை இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி தன் கருத்தை வெளியிடுகிறது. இந்த போராட்டம் தொடர வேண்டும், மக்கள் இதனை கையில் எடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆர்ப்பாட்டம் இங்கு நடைபெறுகிறது.
மக்கள் மன்றத்தில் செல்வாக்கிழந்த அம்மணமாகி போனவர்கள் துருப்பிடித்த ஆயுதங்களை தூக்கி வைத்து கொண்டு இன்றைக்கு ஓரணியில் கைகோர்த்திருக்கிறார்கள். இதை அணி என்று சொல்லுவதை விட தமிழகத்திற்கு புதிதாக வந்திருக்கிற பிணி என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே.